Fengal புயல் காரணமாக Thiruvannamalai, Villupuram, Cuddalore, Kallakurichi, Chengalpattu, Salem ஆகிய மாவட்டங்களில் கடுமையான மழை பெய்து மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையம் வட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என தகவல் அளித்திருந்த போதிலும் அதற்கான எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காததே மிகப்பெரிய பாதிப்புக்கு காரணமாக கூறப்படுகிறது. தென்பண்ணை ஆற்றில் இரண்டு லட்சம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்ட காரணத்தால் கட்டி முடிக்கப்பட்டு மூன்றே மாதங்களான சாத்தனூர் மேம்பாலம் முழுவதுமாக உடைந்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் செய்த திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. Cuddalore இல் வெள்ள நீரால் கழிவு நீர் கலந்து தேங்கியுள்ளதால் துர்நாற்றம் வீசி நோய் பரவும் அவல நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகள் பெரும்பாலும் விவசாய நிலங்கள் என்பதால் கால்நடைகள் அதிக அளவில் உயிரிழக்கும் சூழல் நிலவியது. மழை பெய்து ஒரு வாரம் கடந்த நிலையில் இன்னும் பல இடங்களில் தண்ணீர் தேங்கி இருப்பது திமுக அரசின் நிர்வாக தோல்வியை உணர்த்துகிறது. மழையால் வீடுகளை இழந்தவர்கள் பள்ளிகளில் தங்க வைக்கப்பட்ட நிலையில் பல இடங்களில் கெட்டுப்போன உணவை திமுகவினர் வழங்கிய சம்பவங்களும் அரங்கேறியது. முன்னெச்சரிக்கையாக மக்களை தயார் செய்ய தவறிய அரசு மழைக்கு பின்னரும் போர்க்கால நடவடிக்கை எடுக்க தவறியதன் விளைவாக நிவாரணம் கேட்டு பல இடங்களில் மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் பெய்த எட்டு சென்டிமீட்டர் மழைக்கே விளம்பரத்திற்காக ஆய்வு செய்த அமைச்சர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் நாற்பது சென்டிமீட்டர் மழை பெய்த மாவட்டங்களை கண்டுகொள்ளாதது ஏன்? வீடுகள், கால்நடைகள், உடைமைகளை இழந்த மக்களுக்கு அரசு இரண்டாயிரம் ரூபாய் நிதியுதவி அறிவித்திருப்பது வேதனையின் உச்சமாக பார்க்கப்படுகிறது.